ஆக்சுவலி என்னுடைய வீடு வந்து பாலவாக்கமில். நான் வந்து பவித்ரா ராமகிருஷ்ணன் டாக்டர் அவங்கக்கிட்ட தான் வந்து ரெகுலராக பேபிக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்தேன். எனக்கு ஆக்சுவலி செவன்த்து டிசம்பர் அன்றைக்கி தான் டேட் கொடுத்துருந்தாங்க சிசேரியன் பண்ணுறதுக்கு. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக ஃபோர்த் டிசம்பர் அன்றைக்கி ஸ்டார்டிங் மார்னிங்கே எனக்கு பெயின் வந்துடுச்சு. எனக்கு என்ன பண்ணுறது தெரியல. உடனே டாக்டருக்கு கால் பண்ணேன். என்னை அப்போலோ பெருங்குடிக்கு ஷிஃப்ட் பண்ண சொல்லி சொன்னாங்க. அங்கேருந்து எனக்கு அப்போலோ ஆம்புலன்ஸ் அரேஞ்ச் பண்ணி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் அங்கேருந்து அடையார் டு பெருங்குடி ட்ராவல் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த ஃபுல்லாக ஃப்ளட்டுனால எங்களால் ட்ராவலே பண்ண முடியல. ஸோ எப்படியோ ஆம்புலன்ஸ் மேனேஜ் பண்ணி எங்களை இங்கே கொண்டு வந்து ஜாயின் பண்ணி விட்டாங்க. நாங்கள் ஒரு ஃபோர் ஓ கிளாக் கிட்டே இங்கே வந்து ரீச் ஆனோம் பெருங்குடியில். ரீச் ஆனதுக்கப்புறம் எனக்கு இங்கே பண்ண வேண்டிய ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து எல்லாம் பக்காவாக பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டாக்டர் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கிட்டே இங்கே ரீச் ஆகி இமீடியட்டாக எல்லாம் ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணி எங்களுக்கு ஆப்ரேஷன் எல்லாமே பக்காவாக பண்ணி முடித்தாங்க. எனக்கு ஆக்சுவலி இங்கே வந்து ஃபஸ்ட்டை விட ஃபஸ்ட்டு சிசேரியன் தான். ஸோ ஃபஸ்ட்டை விட இங்கே எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்தது இந்த ஆப்ரேஷன். நான் கொஞ்சம் பயந்துட்டு இருந்தேன். பட் எல்லாமே எனக்கு மேனேஜபிளாக எல்லாருமே எனக்கு கான்ஃபிடென்ஸ் கொடுத்து எனக்கு ஆப்ரேஷன் பண்ணதே தெரியல, அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக போச்சு. அண்ட் இங்கே இருக்கிற அந்த என்விரான்மெண்ட், இங்கே இருக்கிற அந்த எல்லா ஸ்டாஃப்ஸோட எல்லா ஆம்பியன்ஸு, அவங்களோட பேஷன்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் இந்த ஃப்ளட்டு இதில் கூட அந்த மிட் ஆஃப் அந்த அவ்வளோ ஹெவி ரெயின் ஃப்ளட்டில் கூட இங்கே வந்து எனக்கு ஜாயின் பண்ணி நான் ஸ்மூத்தாக என்னால் டெலிவரி எனக்கு ஆனது வந்து எனக்கு ரொம்ப happy. So thanks to Pavithra ma'am and Apollo for the entire thing.